போற்றி. பழனிசாமி சுவாமிகளே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திரு பழனிசாமி சுவாமிகள் உங்கள் பாதம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஐயனே. சத்குருநாதனே சச்சிதானந்தனே, சத்குருநாதனே சச்சிதானந்தனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. சத்குருநாதனே சச்சிதானந்தனே, சத்குருநாதனே சச்சிதானந்தனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. என் தாயும் அல்லவா என் தந்தை அல்லவா, என் தாயும் அல்லவா என் தந்தை அல்லவா, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. சத்குருநாதனே சச்சிதானந்தனே, சத்குருநாதனே சச்சிதானந்தனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. முன்னோர்க்கு மூத்தவா நான் முக நாயகா, முன்னோர்க்கு மூத்தவா நான் முக நாயகா, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. சத்குருநாதனே சச்சிதானந்தனே, சத்குருநாதனே சச்சிதானந்தனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. மோகன் தோட்டமே சித்திரை செல்வமே, மோகன் தோட்டமே சித்திரை செல்வமே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. சத்குருநாதனே சச்சிதானந்தனே, சத்குருநாதனே சச்சிதானந்தனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. தர்மபுரி நாயகா தர்மத்தை காத்தவா, தர்மபுரி நாயகா தர்மத்தை காத்தவா, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. சத்குருநாதனே சச்சிதானந்தனே, சத்குருநாதனே சச்சிதானந்தனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே, கணக்கண் பதிவாழும் பழனியப்பனே. ஹரஹர மகாதேவா. சத்குரு மகாராஜாவுக்கு ஜெய், பழனிசாமி சுவாமிகளுக்கு ஜெய்.